அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 11th 12th புத்தகத்தில் படிக்க வேண்டிய பாடங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் கோட்டா கேண்டிடேட் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஆல்ரெடி நான் வந்து 6th to 10th நல்லா படிச்சுட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து 11th 12th நீங்கள் என்ன பண்ணுங்கள், டச் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா இந்த இருக்கிற நாட்களில் ஒரு 5 நாள் மட்டும் நான் 11th 12th படிப்பேன் அப்படின்னு மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிங்க. என்ன இந்த 5 நாள் நம்மளால் என்ன படிக்க முடியுதோ அப்படி படிப்பேன் மைண்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிங்க. நான் அப்போ தான் 6th to 10th நான் கவர் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு என்ன நாட்கள் தேவைப்படுது அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு தெளிவாக படிங்க. 6வதுலேருந்து 10வது வரைக்கும் உள்ள புத்தகத்தை தெளிவாக படித்தாவே நம்ம கட்டாயம் வந்து பாஸ் பண்ண முடியும். அதிகபட்சம் ஒரு 13 கேள்வி நமக்கு வந்து 11th 12th all subject history, science, polity, economics வந்து ஒரு 13 கேள்வி வந்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த 13 கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 13 கேள்வி தான் வந்து கேட்பாங்க. அந்த 13 கேள்வி கிட்டத்தட்ட ஒரு 6 கேள்வி பார்த்தோம்னா நம்ம 6th to 10thலேயே cover ஆகிடும். அதாவது 6th to 10thலேயும் வந்து இருக்கும் அந்த டாப்பிக்கு, 11th 12thலேயும் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 7 கேள்வி 8 கேள்விக்கு தான் நம்ம வந்து இந்த எஃபர்ட் போட போகிறோம். ஸோ 7 கேள்வி 8 கேள்வி தனியாக பார்க்குறப்போ உண்மையிலே பெரிய விஷயந்தான். இந்த 7 கேள்வி 8 கேள்வி யார் ஆன்சர் பண்ணுறாங்களோ அவங்க தான் எஸ்ஐ ஆகிறது அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் முடிவு எடுத்துக்கணும். நீங்கள் ஓப்பன் கோட்டா நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க, ஓப்பன் கோட்டா ஸ்டூடெண்ட்டு, நான் 6th to 10th படித்து முடிச்சிட்டேன், நிறையா ரிவிஷன் பண்ணிட்டேன், நிறையா டெஸ்ட் எழுதி பார்த்துட்டேன் அப்படின்னா கட்டாயம் நீங்கள் வந்து 11th 12th படிங்க. அதில் எந்தெந்த பாடத்தை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயாலஜி, ஜியாகிரஃபி, எக்கனாமிக்ஸு கொடுத்துருக்கோம். ஓகேவா? சயின்ஸு, ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி ஏன் நம்ம கொடுக்கல அப்படின்னா 6th to 10th உள்ள ஃபிசிக்ஸை படித்தா போதும், ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி படித்தா போதும். ஸோ அதை தாண்டி நீங்கள் 11th 12th ஃபிசிக்ஸ்லாம் போய் படிச்சிங்க அப்படின்னா 11th 2 volume இருக்கும், 12th 2 volume இருக்கும், அது ரொம்ப லோடு அதிகமாகும். பயாலஜியை பொறுத்தளவுக்கு கேள்விகள் அதிகமாக கேட்குறதுல உங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். ஸோ ஜியாகிரஃபியில் அதிகமாக நம்ம சூஸ் பண்ணல. ரெண்டே ரெண்டு பாடம், வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் ஒரு பாடம் லெசனு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வளிமண்டலம். இந்த வளிமண்டலம் அப்படிங்கிற லெசன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் உங்களுக்கு அந்த லெசனை காமிக்கிறேன். இந்த வளிமண்டலத்தை தொடர்ச்சியாக வந்து கேள்விகள் கேட்டுட்ருக்காங்க. லாஸ்ட் எக்ஸாமில் 2 கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த ஓசோன் லேயரு அதை பற்றி, ஸ்ட்ரெட்டோஸ்பியர், மீசோஸ்பியர், அயனோஸ்பியர் அந்த லேயரை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக அந்த லெசனில் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு கேள்வி எடுத்திருக்காங்க. எரிக்கற்கள் எங்கே வரும்பொழுது வந்து இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எக்கனாமிக்ஸை வந்து பார்த்தோம்னா எக்கனாமிக்ஸாகவும் படிக்கணும். ஜிகே இப்போ pc எக்ஸாமில் பார்த்தீங்க அப்படின்னா ஜிகே நிறைய கேட்டிருப்பாங்க. அரபிக்கடலின் அரசி, இப்போ பம்ப் சிட்டி, ஸோ தமிழ்நாடை பற்றி வந்து நிறையா ஆசியாவின் டெட்ராய்டு, அதெல்லாம் வந்து இந்த பன்னாட்டு பொருளாதார அமைப்புகள் IMF எங்கே இருக்குது, WTO எங்கே இருக்குது, நேட்டோ, இதை பற்றிலாம் வந்து இந்த எக்கனாமிக்ஸில் கொடுத்துருப்பாங்க. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கூடுதலாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா படிக்க போகிறோம். எஸ்ஏ எக்ஸாமில் எக்கனாமிக்ஸ் கொஸ்டின் அப்படிங்கிறது கம்மியாக தான் வரும். ஆனால் ஜிகே கொஸ்டின் நிறையா வரதுனால இந்த ஜிகே லெசன்ஸ் டாபிக் இதில் வந்து நிறையா கவர் ஆகுது. ஓகேவா? பார்த்துருவோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம அகாடமியில் பார்த்தோம்னா ஃபுல் டெஸ்ட்டு பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. எதுக்கு வந்து உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஜஸ்ட்டு ஒரு 500 ருபீஸு, கிட்டத்தட்ட ஒரு 7000, கிட்டத்தட்ட 20 டெஸ்ட்டு உங்களுக்கு கண்டக்ட் பண்ண போகிறோம். அதில் tamil எலிஜிபிலிட்டி மெட்டீரியல் தரப்போகிறோம். Tamil eligibility test, current affairs material, do you know மேலும் அறிந்து கொள்வோம், book back, important last minute நிறைய கொடுக்க போகிறோம் உங்களுக்கு. ஸோ இந்த 500 ருபீஸை நம்ம யோசித்து இதெல்லாம் பெறாமல் விட்டுறக்கூடாது. அதே போல் வந்து இடையில நீங்கள் ஜாயின் பண்ணாலும் இந்த மெட்டீரியல்லாம் திரும்ப தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தவங்களும் அனுப்ப முடியாது, ஒரு டெஸ்ட்டு மிஸ் ஆகிடும். அதெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு 15ல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி ஜாயின் பண்ணால் கூட உங்களுக்கு என்ன பண்ணுவோம், அதெல்லாம் சென்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேக்ஸிமம் அட்மிஷன் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு ஃபுல் டெஸ்ட்டுக்கு. ஸோ இன்றைக்கி மட்டும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம், ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்திங்க. ஓகேவா? ஸோ கிளாஸஸும் போயிட்டுருக்கு. 30 day free special offline கிளாஸும் போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ணிக்கிங்க. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், 9789746931. ஸோ இதுதான் வந்து பாட்னி. இப்போ எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்தளவுக்கு சிலபஸ்ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பர்டிகுலராக ஒன்றுமே கொடுக்கல. அறிவியல், சமூகவியல் அப்படி தான் கொடுத்துருக்காங்க, பர்டிகுலராக கொடுக்கல. இருந்தாலும் நம்ம உயிரி உலகம், தாவர உலகம் இதெல்லாம் படிச்சிருப்போம். இதெல்லாம் உங்களுக்கு தேவைன்னா படிச்சிங்க. ஸோ இதுலேயும் நான் நிறையா ஸ்கிப் பண்ணுறேன். என்ன ஸ்கிப் பண்ணுறேன் அப்படின்னா, சூழ்நிலையில், தாவர சூழ்நிலையில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சூழ்நிலை கோட்பாடுகள், சூழ்நிலை மண்டலம் லெசனை காமிக்கிறேன் நான். இங்கே பாருங்கள், சூழ்நிலையியல் கோட்பாடு லெசன் 9, தாவர சூழ்நிலையில் சூழ்நிலை கோட்பாடு, இந்த சூழ்நிலை மண்டலம், சுற்றுச்சூழல் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூழ்நிலையியல், சூழ்நிலையின் காரணிகள், சூழ்நிலை தகவமைப்புகள், இதெல்லாம் பற்றி கொஸ்டின் கேட்கறது வாய்ப்பு. இந்த லெசனை படிச்சிங்க. ஓகேவா? அடுத்தது மனித நலனின் நுண்ணுயிர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ பாக்டீரியா, வைரஸு இதெல்லாம் நமக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா லாக்டோபேசிலஸ் நமக்கு தெரியும். அதே போல் பார்த்தோம்னா புரோட்டோசோவா, பென்சிலியம் அப்படிங்கிறது என்னது, இப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க. இந்த லெசன் ரொம்ப முக்கியமானது. இனப்பெருக்க நலன், மனிதனை பற்றி மனித உடல் நலன், நோய்கள், இனப்பெருக்க நலன், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? ஆக்சிடோசின், அதே போல் வாசக்டமி, டியூபெக்டமி, பால் சுரத்தலுக்கு பயன்படுவது, அதெல்லாம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. சுற்றுச்சூழல் இடர்பாடுகள், எக்காலஜி நல்லா தெரிஞ்சுங்க. சூழ்நிலை மண்டலம், சுற்றுச்சூழல், உணவூட்டம், நோய்கள், மனித நோய் தடைக்காப்பிகள், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான. இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. அஞ்சாவது லெசனு 12th. ஓகேவா? இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், காற்று மாசுபாடு, நீர் மாசுபாடு, ஒலி மாசுபாடு, அதெல்லாம் முக்கியமானது. மனித நலன் மற்றும் நோய்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த லெசன் படிச்சிங்க. மனித இனப்பெருக்கம், சுற்றுச்சூழல் பிரச்சனைகள், இது ரொம்ப முக்கியமானது. இதில் கொடுத்தா பாருங்க, பசுமை இல்ல விளைவு, புவி வெப்பமடைதல், காடழிப்பு, புதிய காடு வளர்ப்பு, இதெல்லாம் நல்லா சூப்பரான டாப்பிக்கு. இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும், ஈஸியாக தான் இருக்கும். சூழல் மண்டலம் பார்த்து வச்சுங்க, ஈஸியான இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். கேள்விகள் அடிக்கடி கேட்குறாங்க. செரித்தல் உட்கிரிகத்தில் பொறுத்தளவுக்கு அந்த இதுதான், அந்த விட்டமின் இதெல்லாம் பற்றி படிக்கிறதுக்காக இதில் கொடுத்த கழிவு வெளியேற்றுறது, கார்போஹைட்ரேட்டு, புரதங்கள், கொழுப்புகள், உணவூட்டம், செரிமான குறைபாடுகள், இது ஒரு நல்ல முக்கியமான பாடம் படிச்சிங்க 11th 12th. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இத்தனை பாடம் படித்தா போதும். அடுத்தது ஜியாகிரஃபியில் வளிமண்டலம் ஒரு லெசன் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, குறித்து வச்சுங்க. இதை படித்தாகணும், கட்டாயம் படித்தாகணும் நீங்கள். ஓகேவா? வளிமண்டலத்தின் கலவை, இதில் தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து எக்கனாமிக்ஸ் பாலிட்டி வந்து எடுக்கலை. ஏன் அப்படின்னா 10th polity நீங்கள் தெளிவாக படித்து புரிஞ்சு படித்தாவே போதும். பாலிட்டியை பொறுத்தளவுக்கு 10th பாலிட்டியை நீங்கள் வந்து புரிஞ்சு படித்து நீங்கள் ஆன்சர் பண்ணால் போதும். அதுலேருந்து மேக்ஸிமம் கேள்வி உங்களுக்கு கவர் ஆகிடும். ஸோ இதில் வந்து இந்திய பொருளாதாரம், தமிழ்நாடு பொருளாதாரம், இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் பார்த்துங்க, 8வது பாடம். அடுத்தது பொருளாதார மேம்பாடும் திட்டமிடுதலும். ஸோ இதில் தான் பார்த்தோம்னா அந்த நிதி ஆயோக்கு 5ஆண்டு திட்டம் அதை பற்றிலாம் வந்திருக்கும். இதில் தொடர்ச்சியாக கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்காங்க. pc exam என்ன பண்ணிருக்காங்க, கொஸ்டின் கேட்டுருக்காங்க. தமிழ்நாட்டு பொருளாதாரம் இதில் நிறைய விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாடோட ரேங்க்லாம் கொடுத்துருப்பாங்க. ஜிடிபியில் என்ன ரேங்கு எல்லாத்தையுமே கொடுத்துருப்பாங்க, படித்து வச்சிங்க. நாட்டு வருமானம் 2வது லெசனு. இதில் நாட்டு வருமான கணக்கிடும் முறைகள், இதில் தான் வந்து பணவீக்கம், பண வாட்டம்லாம் கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக், அதையும் பார்த்து வச்சுங்க. அடுத்தது பணவியல் பொருளியல். ஸோ இதில் M1, M2, M3 அப்படிங்கிற 3 பத்து கொடுத்துருப்பாங்க, அது பார்த்துங்க. இந்திய பொருளாதாரம் உங்களுக்கு தேவை அப்படின்னா படித்து வச்சிங்க. நமக்கு இதில் என்ன தேவையோ அதை கவர் பண்ணி படித்து வச்சிங்க. ஸோ இந்தியாவின் மேம்பாடு அனுபவங்கள், இதில் அந்த சமத்துவ பொருளாதாரம், காந்திய பொருளாதாரம் அந்த டாப்பிக்லாம் வரும். இதெல்லாம் வந்து ப்ரீவியஸில் கேட்ட கேள்விகள். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் நிறைய மார்க் எடுப்பீங்க. அடுத்து பன்னாட்டு பொருளாதார அமைப்புகள், WTO, IMF, World Health Organisation, NATO, இதெல்லாம் வந்து அதில் உள்ள உறுப்பு நாடுகள், விலகினது யார், இது கூடுதலாக வந்து பிரிக்ஸு, ஓகேவா, பிரிக்ஸ் நாடுகள் பற்றி தெரிஞ்சு வச்சிங்க. G8, G7 இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிங்க. ஜிகே டாபிக் நிறையா தெரிஞ்சு வச்சுங்க. ஒரு தேர்வுக்கு போகிறோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி எப்படிலாம் கேள்விகள் கேட்டிருக்காங்க அந்த டாப்பிக்கும் நம்ம என்ன பண்ணணும், முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். ஓகேவா? ஸோ இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாடத்தெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதிகபட்சம் ஒரு 10-15 பாடம் வரும், அவ்வளோதான். ஒரு நாளைக்கு ஒரு பாடம் கூட படிக்கலாம், இல்லை ஒரு நாளைக்கு 2 பாடம் கூட நீங்கள் படிக்கலாம். ஸோ 11th 12th படிச்சிங்கன்னா நீங்கள் கூடுதலாக மார்க் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஓகேவா? எஸ்ஐ எக்ஸாமை பொறுத்தளவுக்கு நம்ம நீங்கள் ஓப்பன் கோட்டா அப்படின்னா குறைந்தது 118 கேள்வி அடிக்கணும், குறைந்தது மினிமம் தான். ஸோ 1352 வேக்கன்சி இருந்தாலும் சரி உங்களுக்கு கட் ஆஃப் கூட தான் செய்யும். ஸோ அப்போனா நம்ம வந்து 80க்கு 70 அடிச்சே ஆகணும், 40க்கு ஒரு 38 அடிச்சே ஆகணும், tamil அண்ட் இங்கிலீஷ் 15 அடிச்சே ஆகணும் 20க்கு. ஸோ கூட்டினோம் அப்படின்னா 90, 128 அடிக்கலாம். ஓகேவா? ஸோ பார்த்து வச்சுங்க. ஸோ 70 அடிக்கலைனா கூட பிரச்சனை கிடையாது. சாரி, ஒரு 15 தான் நம்ம அடிக்கலாம். 20க்கு 15 போட்டோம்னா 8 5 13 3, மிச்சம் 1, 8 3 11 12, 123 அடிக்கலாம். ஸோ இதுலேயும் ஒரு 3 கேள்வி தப்புன்றோம், ஒரு 67 கிட்ட அடிக்கிறோம் அப்படின்னா கூட 120 அடித்தா போதும். அப்போ இதுலேயே பாருங்கள், 120 அடிக்கிறது ஈஸி. நீங்கள் டிபார்ட்மெண்ட் கோட்டாவாக இருக்கிறீங்க அப்படின்னா இதில் ஒரு 8 குறைச்சிக்கலாம். 110 அடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஃபிசிக்கல் ஸ்டேஜ் வரும். நீங்கள் ஃபிசிக்கலில் 15 அடிச்சிங்க அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் வரும். அதனால் ஃபிசிக்கலில் ஏதாச்சும் ஒரு இதில் ஒரு ஸ்டார் போயிடும் அப்படின்னா நீங்கள் இதில் ஒரு இந்த 8 இதில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரோப்பே ஏறலனாலும் நீங்கள் எஸ்ஐ ஆக முடியும், நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. லாங் ஜம்பே தாண்டலாலும் நீங்கள் எஸ்ஐ ஆக முடியும். ரிட்டனில் மார்க் கூட இருக்கும். அப்போ ரிட்டனில் மார்க் கூட இருக்கிறது தான் நம்ம 11th 12th படிக்கிறது, tamil கிராமர் படிக்கிறது, இங்கிலீஷ் கிராமர் படிக்கிறது, கொஞ்சம் தீவிரமாக படிக்கணும், ஃபுல் டைமாக படிக்கணும், நிறையா டெஸ்ட்டு ஃபுல் டெஸ்ட் நிறையா எழுதி பார்க்கணும், அதுலேருந்து ஒரு அனுபவத்தை கற்றுக்கணும். ஸோ எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்துட்டு ஓஎம்ஆர் மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஓஎம்ஆர்லாம் மிஸ்டேக் பண்ணணும், எங்கே பண்ணணும்? நீங்கள் ஃபுல் டெஸ்ட் எழுதி பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அங்கேயே மிஸ்டேக் பண்ணிடணும். அந்த மிஸ்டேக் நீங்கள் அங்கே பண்ணவே கூடாது. கேர்லெஸ் மிஸ்டேக்கே வரக்கூடாது. கேர்லெஸ் மிஸ்டேக் தான் நம்ம தோல்விக்கான காரணமே. அதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னா நம்ம ஃபுல் டெஸ்ட் எழுதி பார்க்கணும், அதை ப்ராப்பராக எழுதி பார்க்கணும், ஓஎம்ஆர் ஷீட்டில் எழுதி பார்க்கணும், டைம் ஃபிக்ஸ் பண்ணி எழுதி பார்க்கணும். நம்மளுக்கு நம்ம தான் ஆசான், நம்மளுக்கு நம்ம தான் கோச், நமக்கு நம்ம தான் ரோல் மாடல், நமக்கான ஸ்டைலில் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதில் சில திருத்தங்கள் சில அப்டேட் பண்ணோம் அப்படின்னா கட்டாயம் நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஸோ தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.